என்னோட ஒன் ஆஃப் the favourite லெட்டர்னு சொல்லலாம். இதை என்னால் கெஸ்ஸே பண்ண முடியல. இது வந்து விக்கல்ஸ் எழுதியிருக்காரு. ஃபர்ஸ்ட் கமுருதீனுக்கு, நீ ரொம்ப நாளாக ரெண்டு கேர்ள்ஸ்குள்ளே ஒன்று பண்ணிட்டு இருக்க, அது ரொம்ப நாள் ஓடாது, நீ கேமை விளையாட ஆரம்பின்னு. இன்னொன்று பாருக்கு எழுதியிருந்தாங்க, secretly I love you, catch me if you can. அப்படியே வினோத்தை நாமினேட் பண்ணுங்கடா, 4 நாள் அவர் நாமினேஷன்லேயே இல்லாமல் போயிட்டு இருக்காரு. கமருதீன் எழுதியிருந்தாரு. கமருதீன் வந்து பாருக்கு எழுதியிருந்தாரு. பாரு வந்து உன்னை மட்டும்தான் நீ திங்க் பண்ற, எப்படா உன் கூட கேம் விளையாடவே பயமா இருக்கு, எப்படா இந்த செவுரு சாவு வாங்கும் அப்படின்ற மாதிரி, இல்லைன்னா பஸ்ஸுக்கு அடியில தள்ளி விட்டு ஒரு கேம் விளையாடுவாங்களா அந்த கேம் மாதிரி நீ ப்ளே பண்றேன்னு. இன்னொரு பர்சனுக்கு எழுதியிருந்தார் திவ்யா, நீ இந்த கலெக்டர் சப் கலெக்டர் மாதிரிலாம் பண்றதை விட்டு காமா கேம் விளையாடு, உன்கிட்ட வந்து பேசவே முடியலன்னு எழுதியிருந்தாரு. சுபிக்ஷா கனிக்கு எழுதியிருந்தாங்க, எஃப்ஜேக்கு எதுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க, நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க. சபரிக்கு வந்து இப்பெல்லாம் டெடிகேஷனே இல்லை, அடிக்கடி தூங்குற சோம்பேறி ஆயிட்ட. வியானாக்கும் எழுதியிருந்தாங்க, எஃப்ஜே கூட ஃப்ரெண்டு மாதிரி ஒன்று பண்ற, இது தேவையில்லாத ஆணி, நீ கேமை விளையாடினாலே நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு. இந்த லெட்டரும் நல்லா இருந்துச்சு.
உங்க வீக்கெண்ட் கெட்டவேவை ஒரு மெமரபிள் மொமெண்டா மாத்த இங்க ஸ்விம்மிங் பூல், ரெஸ்டாரண்ட்ஸ், இன்னும் பல அம்யூனிட்டிஸை இங்க கொண்டு வரோம். மேலும் ட்ரிப் இரிகேஷன், தனித்தனி வாட்டர் கனெக்ஷன், 24 மணி நேரம் செக்யூரிட்டின்னு எல்லாமே வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸா ரெடி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.